Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாண்டியன், சரவணன், தங்கமயிலு 3 பேரும் கடையில இருந்து வேலை செய்யும் போது தங்கமயிலு சரவணனுக்கு இடம் கொடுக்காம எல்லா வேலையும் தான் தான் செய்யறோம், தான் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பாண்டியன் முன்னாடி காமிச்சுக்கணுன்றதுக்காக ஓடி ஓடி வேலை செய்யறாங்க. பாண்டியன் அப்பன்னு பார்த்து, பாத்தியாடா தங்கமயிலு எப்படி வேலை செய்யுதுன்னு அப்படின்னு தங்கமயில பாராட்டுறாரு. சரவணனுக்கு கோவமா வருது. இவளை இப்படியே விட்டோம் நம்மள கடையிலையும் நிம்மதியா இருக்க விட மாட்டா அப்படின்னு யோசிக்கிற சரவணன் தங்கமயில வேலை செய்ய விடாம இவரே வர்ற கஸ்டமருக்கெல்லாம் பொருள் எடுத்து கொடுக்கறாரு. அப்பன் பார்த்து ஒரு லேடி கஸ்டமர் வந்து பொருள் வாங்கும்போது சரவணன் வேகமா ஓடி ஓடி போய் பொருளை எடுத்து கொடுக்கறாரு. இத பாக்குற தங்கமயிலு சரவணனை இப்படியே மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் சரவணனை டெலிவரிக்காக வெளியில அனுப்புன பிறகு தங்கமயிலு பாண்டியன் கிட்ட அழுதுகிட்டே சொல்றாங்க, பாத்தீங்களா மாமா, இவங்க இம்புட்டு நேரம் சும்மாதான் இருந்தாங்க. இந்த பொண்ணு வந்த உடனே அவர் ஓடி ஓடி போய் எப்படி கவனிக்கிறாரு. இவருக்கு இந்த பொண்ணத்தான் ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு, என்னைய பிடிக்கவே இல்லை, அதனால்தான் என் கூட சண்டை போட்டுட்டே இருக்காரு அப்படின்னு தங்கமயிலு பாண்டியன் கிட்ட தப்பு தப்பா போட்டு கொடுக்கறாங்க. என்னம்மா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஆமா மாமா, அவங்களுக்கு என்ன பிடிக்கலங்கிற விஷயத்த தவிர்த்து அவங்களுக்கு வேற யாரையோ பிடிச்சிருக்கு, அது இந்த பொண்ணுதான் போல, அடிக்கடி கடைக்கு வருது, அந்த பொண்ணுகிட்ட இவரும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு. நான் தான் கடையில இருக்கேன்ல, நானும் பாத்துக்கிட்டே தான் மாமா இருக்கேன் அப்படின்னு தங்கமயிலு போட்டு கொடுத்த உடனே பாண்டியன் சொல்றாரு, நீ விடு தங்கமயிலு, நான் இது விஷயமா சரவணன்ட்ட பேசுறேன் அப்படின்னு பாண்டியன் சமாதானம் பண்றாரு. இல்ல மாமா, நீங்க கேட்காதீங்க, கேட்டா பிரச்சனை இன்னும் தான் பெருசாயிடும் அப்படி தங்கமயிலு பாண்டியனுக்கு ஏதேதோ சொல்றாங்க. சரவணன் கோவமா வீட்டுல இருக்கும்போது பாண்டியன் கேக்குறாரு, டேய் என்னடா உன் நினப்பு, தங்கமயில எப்ப பார்த்தாலும் திட்டிட்டு இருக்க? தங்கமயிலு திட்டுறதுக்கான காரணம் எல்லாமே சொல்லிடுச்சு என்கிட்ட, உன் புத்தி ஏன்டா இப்படி கெட்டு போச்சு அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. என்னப்பா சொல்றீங்க, தங்கமயிலு எல்லாத்தையும் சொல்லிட்டாளா? அப்படியா சொல்லிட்டாளாப்பா அப்படின்னு சரவணன் ரொம்ப ஆர்வத்தோட கேக்கும்போது, ஆமாடா எல்லாத்தையும் அந்த புள்ள சொல்லிடுச்சு, உனக்கு அந்த புள்ள மேல ஏன் கோவம் வருதுன்னு சொல்லிடுச்சு. கடைக்கு அன்னைக்கு வந்துச்சாம்லே அந்த புள்ள, அந்த புள்ள பேர் என்னன்னு கூட தெரியலையே, அந்த புள்ளையத்தான் உனக்கு புடிச்சிருக்குன்னு தங்கமயில் சொல்லிச்சு அப்படின்னு சரவணனை பார்த்து பாண்டியன் கேட்ட உடனே சரவணனுக்கு வருதே ஆத்திரம். போதும் நிறுத்துங்கப்பா, இன்னும் என்னென்ன பழிதான் என் மேல போட போறீங்க? அவ செய்யற தப்பெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, நான் பேச வந்தாலும் என்ன பேச விட மாட்டேங்கிறீங்க, ஏன்பா இப்படி வீண் பழி போடுறீங்க? எனக்கு எதுக்குப்பா அடுத்த பொம்பளை பிள்ளைய பார்த்து பிடிக்க போது? அவ சொல்லிட்டான்னு சொல்லும் போதே அவ உண்மையை சொல்லியிருக்க மாட்டான்னு எனக்கு நல்லா தெரியும். இத்தனை தடவையா உங்க முன்னாடி அழுது அழுது நடிக்கும் போது ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பொய் சொன்னா அத நான் மறுத்து பேச வந்தா நீங்க காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிறீங்க. என்ன வாய மூடு வாய மூடுன்னு சொல்லிடுறீங்க. என் பக்கம் இருக்க நியாயத்தையும் கொஞ்சமாவது கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சரவணன் சொல்லும்போது, ஏய் போதும் நிறுத்துறா, அடி போட்டனா தெரியும்ல, தங்கம் போல ஒரு மருமக இருக்கா, தங்கமயில விட்டுவிட்டு ஏதோ வர்றது போறத பாத்துட்டு பல்ல இழிச்சுக்கிட்டு திரியறியாம்ல அப்படின்னு பாண்டியன் மறுபடி கேட்கும்போது சரவணன் ஆத்திரம் தாங்க மாட்டாம, போதும் நிறுத்துங்கப்பா, உண்மையை நான் சொன்னா நீங்கெல்லாம் தாங்கிக்க மாட்டீங்க. இவ பொய்க்காரி, இவ மட்டும் இல்ல, இவ மொத்த குடும்பமும் பொய் சொல்ற குடும்பம் அப்படின்னு சரவணன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தங்கமயில் உடனே, ஐயோ மாமா, இனிமே நாங்க சண்டையே போட மாட்டோம், நீங்க எதுவுமே கேட்க வேணாம், வாங்க மாமா அப்படின்னு சரவணன் கையை பிடிச்சி இழுக்கும் போது, ஏய் போதும் போடி, இனிமேலும் நான் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு கெட்டவனா கொடுமைக்காரனா அடிக்கிறவனா உன் கண்ணுக்கு மட்டும் இல்ல என் வீட்டுல இருக்க எல்லார் கண்ணுக்கும் தெரியுது. எல்லாரையும் வளைச்சு போட்டு பொய்யையும் புரட்டையும் சொல்லி என்ன கெட்டவனா காமிச்ச வரைக்கும் போதும். இவ எவ்வளவு பொய் சொல்லியிருக்கான்னு உங்களுக்கு தெரியாதுப்பா, அம்மா உங்களுக்கும் தெரியாது. ஒவ்வொரு முறையும் உங்ககிட்ட வந்து பேசலான்னு வரும்போது இவ ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணி அவளா நடிக்க ஆரம்பிச்சிடறா, அவ உங்க எல்லாரையும் நம்பவும் வச்சுப்படுறா அப்படின்னு மொத்த கதையையும் சரவணன் கோவத்தோட கத்தி கத்தி சொல்றாரு. இத கேட்ட உடனே கோமதிக்கு மயக்கமே வருது. சரவணன் சொல்றாரு, ஏமா இத கேட்டதுக்கே உனக்கு மயக்கம் வருதே, இன்னும் மிச்சத்தெல்லாம் கேட்டீங்கன்னா என்ன ஆயிடுவ அப்படின்னு சரவணன் கோமதி கிட்ட அழுதுகிட்டே சொல்றாரு. என்னை எந்த அளவுக்கு கெட்டவனா உங்ககிட்ட காமிச்சிருக்கா. மொத தடவை பைய தூக்கிட்டு போறேன் நான் சந்தேகப்படுறவன் காமிச்சா, ரெண்டாவது தடவை அடிக்கிற கொடுமைக்காரன்னு காமிக்கிறா, இப்ப அப்பா கிட்ட வந்து ஏதோ வேற ஒரு பொண்ணை புடிச்சிருக்கா மாதிரி நான் ஒரு பொம்பளை பொறிக்க மாதிரி காமிக்கிறா. இத எல்லாத்தையும் நீங்க நம்புறீங்க, ஆனா என் பக்கம் ஒரு வார்த்தை நின்னு கேட்டிருக்கீங்களா? என் பக்கம் நியாயம் இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? சரவணன் இப்படி பண்ண மாட்டான்னு நீங்க நம்பினீங்களா? நீங்க வளர்த்தேன் நீங்க வளர்த்தேன்னு சொல்றீங்களே, உங்க வளர்ப்பு மேல உங்களுக்கே சந்தேகமா இருக்கா அப்படின்னு சரவணன் கோவத்தோட கத்துறாரு. அப்பன்னு பார்த்து, என்னக்கா மாமா என்னென்னமோ சொல்றாரு, என்ன மாமா இப்படி இல்லாம நடக்குது அப்படின்னு ராஜியும் வந்து கேக்குறாங்க. ஆமாமா ராஜி, என்னை எந்த அளவுக்கு ஏமாத்திருக்கா தெரியுமா? ஐயோ அக்கா, நீங்க தங்க நகையில தான் பொய் சொன்னீங்க, ஏமாத்துறீங்கன்னு நினைச்சேன். தங்க நகைய போட்டுட்டு வராட்டி கூட அத்தையும் மாமாவும் எதுவும் யோசிக்க மாட்டாங்க அப்படிங்கறதுனால தான் நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம். இப்ப என்ன மாமா சொல்றதெல்லாம் பார்த்தா பெரிய விஷயமா இருக்குதே அக்கா அப்படின்னு ராஜியும் கேக்குறாங்க. கோமதி உடனே, என்னடி நீ என்னடி சொல்ற? அப்படின்னா இது விஷயமா உனக்கு ஏற்கனவே தெரியுமா? ஏண்டி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? நீங்க மட்டும் ரகசியமா வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கோமதி கேட்டோன்ன ராஜியும் தங்க நகை அத்தனையுமே டூப்ளிகேட் நகை, தங்கம்னு பொய் சொல்லிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. கோமதிக்கு வருதே கோவம். ஏய், தங்க நகைய பத்தி நாங்க என்னைக்குமே உங்ககிட்ட கேட்டது கிடையாது. நகை போடாம வந்தா கூட எங்க வீட்டுக்கு ஒரு நல்ல மருமக வந்தா போதும் தான் நாங்க எதிர்பார்த்தோம். என் பையன் சரவணனுக்கு படிச்ச பொண்ணு வேணும்னு கேட்டோம். ஆனா எல்லாத்துலயும் பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்களே, உங்களுக்கு ஏமாத்த எப்படி மனசு வந்துச்சு அப்படின்னு கோமதி கோவத்தோட கேக்குறாங்க.
தங்கமயிலு, இல்ல அத்தை, அம்மாவும் அப்பாவும் தான் பொய் சொன்னாங்க, நான் அப்பவே சொன்னேன் உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு. போதும் நிறுத்துடி அப்படின்னு கோமதி பேசும்போது பாண்டியன் கத்துறாரு. போதும், எல்லாரும் வாய் மூடுங்க. கோமதி சும்மா இரு. ஏமா தங்கமயிலு, சரவணன் இப்படி பண்றான், சரவணன் அப்படி பண்றான், சரவணன் சந்தேகப்படுறான்னு சொன்னியே, நீ பண்ணின தப்ப எப்பயாவது சொல்லிருக்கியா? உன்னை என்ன மருமக மாதிரி பார்த்தோமா? மக மாதிரி பார்த்தோம்ல. உன்னால எப்படிமா பொய் சொல்ல முடிஞ்சிச்சு? உண்மைய மறைக்கிறது வேற விஷயம், ஆனா சரவண மேல பழி போட்டு பொய்யா நடிக்க எப்படி உன்னால முடிஞ்சிச்சு? சரவணன் பக்கம் எவ்வளவு நியாயம் இருக்கு. நாங்க அவனை நம்பாம மருமகளா வந்த உன்னை நம்பி உன் பக்கம் தானே நின்னோம். அப்பயாவது உண்மையை சொல்லிருக்கலாம்ல. இப்படி ஏமாத்துவன்னு நாங்க நினைக்கவே இல்ல அப்படின்னு சொல்லி பாண்டியன் தங்கமயில வீட்டை விட்டு வெளியில அனுப்புறாரு. கோமதி சொல்றாங்க, ஒரு நிமிஷம் இருங்கங்க, எனக்கும் ஆத்திரமா வருது. எதுக்குடி இவ்வளவு பொய் சொன்னீங்க? நகை போடல சரி, வசதி இல்லாம போடாம இருந்தீங்க, படிக்கலன்ற விஷயத்த கூட சொல்ல மாட்டீங்களா? இல்ல நீ சரவணனோட 2 வருஷம் பெரிய பொண்ணுன்ற விஷயத்த கூட சொல்ல மாட்டீங்களா? இப்படி பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு என்னடி அவசியம் இருக்கு? இன்னும் இது மட்டும் தானா, இன்னும் வேற ஏதாவது பொய் சொல்லிருக்கியா அப்படின்னு கோமதி தங்கமயில ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. ஒன்னா மாதிரி ஒரு பொய்க்கோழி பொண்ண நான் பார்த்ததே கிடையாது. கல்யாணம் கணவன் மனைவினா என்னன்னு நினைச்ச? எதுலயுமே உண்மையா இருக்கணும். இத அத்தனையும் சரவணன் அவனா தேடி கண்டுபிடிச்சிருக்கான் நாள் பட. அப்படின்னா சரவணனுக்கு கூட நீ உண்மையா இருந்ததில்ல, சரவணன்ட்ட கூட இந்த உண்மையெல்லாம் மறைக்காம சொல்லவும் இல்ல. அப்படின்னா நீ இந்த வீட்டுல இருக்க லாய்க்கே கிடையாது, போடி வெளியில அப்படின்னு புடிச்சு தள்ளுறாங்க. புடிச்சு தள்ளும் போதும் கோமதி வேகமா போய் ரூம்குள்ள இருக்க அந்த கவரிங் நகையெல்லாம் எடுத்தாந்து தங்கமயிலு முகத்திலே எறியறாங்க. இந்தா இதையும் அள்ளிக்கிட்டு வெளியில போ, இந்த கவரிங் மாதிரிதான் நீயும் ஒரு கவரிங் மயிலு தான். தங்க மயிலாம் தங்க மயில், பேரை பாரு, வார்த்தையில சுத்தம் இல்ல, குணத்துல சுத்தம் இல்ல, உண்மை இல்ல, பேரு மட்டும் தங்க மயிலு, இனிமே கவரிங் மயிலுன்னு மாத்திக்க, போடி வெளியில அப்படின்னு கோமதி தங்கமயில வீட்டை விட்டு வெளியில துரத்துறாங்க. தங்கமயிலு, இல்லத்த மன்னிச்சிருங்கத்த, போக மாட்டேன் தானே அழுகும் போது விளக்கமாறு எடுத்தாந்து கோமதி தங்கமயிலா அடிச்சு விரட்டுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.